அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவளையமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்கருள்தாதா. வள்ளல்கழல் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் திருவருட்பா ஆறாம் திருமுறையில் அகவல் முடிந்து அட்டகம் எட்டு பாடல்கள், அதை இன்று சிந்திப்போம். அருட்பெருஞ்சோதி அட்டகம் அறிமுகம். மனிதரின் ஊனக்கண்களுக்கு ஐம்பூத கலப்பால் தோன்றிய உலகம் தெரிகிறது. அதே உலகம் அருட்பெருஞ்சோதியை பெற்று அருட்பெருஞ்சோதியாகவே உருமாற்றம் பெற்றுவிட்ட வள்ளலாரின் அருட்கண்களுக்கு யாவும் அருள்மயமாக தெரிகிறது. அவ்வாறு தான் கண்ட அருட்பெருஞ்சோதி ஆண்டவரையே வள்ளலார் தான் கண்ட அருள் வகையில் இந்த அருட்பெருஞ்சோதி அட்டகம் என்ற எட்டு பாடல்களிலும் படம் பிடித்து காட்டுகின்றார். அருட்பெரு பாடல் அட்டக பாடல் முதல் பாடல். அருட்பெரு வெளியில் அருட்பெரு உலகத்து அருட்பெருந்தலத்து மேல் நிலையில் அருட்பெரும் பீடத்து அருட்பெரு வடிவில் அருட்பெரும் திருவிலே அமர்ந்த அருட்பெரும் பதியே அருட்பெரும் நிதியே அருட்பெரும் சித்தி என் அமுதே அருட்பெரும் களிப்பே அருட்பெரும் சுகமே அருட்பெருஞ்சோதி என் அரசே. இந்த பிரபஞ்சம் முழுவதும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் ஆள்கைக்கு உட்பட்ட அருளால் ஆன பெருவெளி. அந்த அகண்ட வெளியில் விளங்குவது அருளாலாய் அருளாலான பெரிய இவ்வுலகம். இவ்வுலகின் மையத்தில் உள்ளது வடலூர் என்னும் அரிய பெரிய தலமே அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் தலம். அந்த தலத்தில் அமைந்துள்ள அருட்பெரும் பீடத்தில் அருட்பெரும் வடிவில் ஆண்டவர் எழுந்தருளியுள்ள ஞானசபை எனும் அழியாத மன்றத்தில் அருளால் விளைந்த பெரிய தலைவராகவும் அருளால் விளைந்த செல்வமாகவும் அருளால் விளைந்த சித்தியாகவும் அருள் அமுதமாகவும் அதை உண்டதால் ஏற்பட்ட பேரானந்த களிப்பாகவும் அதனால் உடல் உள்ளம் உயிரில் தோன்றிய அருள் பெரிய சுகமாகவும் அனுபவமா அனுபவமான வள்ளற்பெருமானது அரசராகிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே உம்மையே துதிக்கின்றோம் என்று முதல் பாடலில் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை பற்றி பெருமான் விளக்கம் அளிக்கிறார்கள். அடுத்தது குளவு பேரண்ட பகுதியோர் அனந்த கோடி கோடிகளும் ஆங்காங்கே நிலவிய பிண்ட பகுதிகள் முழுதும் நிகழ்ந்த பற்பல பொருள் திரளும் விலகுறாது அகத்தும் புறத்தும் மேலிடத்தும் மெய்யறிவானந்தம் விளங்க அழகுறாது ஒழியாது அதுவதில் விளங்கும் அருட்பெருஞ்சோதி என்னரசே. அதாவது நவீன விஞ்ஞானம் கூறுகின்ற பத்தாயிரம் கோடி அண்டங்களுக்கும் மேற்பட்டு விளங்குவது பிரபஞ்சம். இவ்வண்டங்களில் வாழ்கின்ற உயிரினங்களோ அளவிட முடியாத கோடி கோடிகள். அவ்வுயிர்களின் அனுபோகத்துக்குரிய ஜடப்பொருள்களோ எண்ணிக்கையில் அடங்காதவை. இவை யாவற்றிலும் சற்றும் விலகாமல் உள்ளும் புறமும் அது அதுவாய் பொருந்தியிருந்து அவற்றில் மெய்ப்பொருளாக விளங்கியும் திகழ்ந்து எவ்வுயிர்க்கும் அதனதன் இடத்திலேயே சச்சிதானந்த பேரின்பத்தை அருள்வது அந்த அருட்பெருஞ்சோதியே ஆகும். அவ்வாறு எல்லையில்லாத விரிவும் என்றும் எங்கும் அழியாத மெய்மையும் ஒவ்வொரு பொருளினுள்ளும் மெய்ப்பொருளாக விளங்கி ஆட்சி செய்து கொண்டிருக்கும் அருட்பெருஞ்சோதி அரசரே உம்மையே துதிக்கின்றோம் என்று வள்ளற் பெருமான் இரண்டாவது பாடலில் குறிக்கின்றார்கள். இன்று இதை இத்துடன் நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் நாளை தொடர்ந்து சிந்திப்போம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நன் அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.